இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக அமையப் போகின்றது, அவங்க என்னென்ன விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக இந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க என்னென்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும், மேலும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்னதொரு விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைச்சிங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திரு கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மிதுன ராசியில் இருக்காருங்க, செவ்வாய் மேச ராசியில் இருக்கார், புதன் கடகராசியில் இருக்காருங்க. மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் 7ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் வந்துட்டு கடகராசிக்கு செல்ல போகிறாருங்க. மேலும் கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். அதே போல் மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் இந்த ஒரு வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் வந்துட்டு இந்த ஒரு காலகட்டத்தில் எந்தெந்த ராசியில் வந்துட்டு பயணம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் வந்துட்டு இந்த 7 நாட்களில் சந்திர பகவான் பயணம் செய்ய இருக்கிறாருங்க. துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் யோசித்து ரொம்ப கவனமாக செய்வது நல்லதுங்க. மேலும் இந்த துருவாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் இந்த துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக அமைய போகின்றது என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். தர்மங்கள் மற்றும் அதர்மங்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை தரக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். மேலும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த ஒரு 7 நாட்களை வந்துட்டு 9வது இடத்துல அமர போகிறாருங்க. இதனால் அசத்தலாக பேசி அனைவருடைய மனதையும் கொள்ளையடிப்பீர்கள். மளமளவென்று தொழில் முன்னேற்றம் என்பது ஏற்படும். சிறு வியாபாரிகள் கணிசமான ஒரு லாபத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக பெற முடியும். இதெல்லாம் யாரால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானால் தாங்க இந்த இதெல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது.
மேலும் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி கூட உங்களுக்கு வெற்றி மற்றும் தோல்விகளை கலந்து கொடுக்க கொடுங்க. நிதானமாக செயல்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குகளில் பேச்சுவார்த்தை என்பது நடத்துவது நல்லதுங்க. அதாவது உங்களுக்கு சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க அப்படின்னா அதில் நிதானமாக நீங்கள் பேசுவது ரொம்ப நல்லதுங்க. கோபத்தில் நீங்கள் வந்துட்டு எதையாவது பேசிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய விதமான ஒரு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க கொடுங்க. அதனால இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது என்பது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் செவ்வாய் பகவான் வந்துட்டு இந்த ஒரு 7 நாட்களில் 7வது இடத்துல அமர போகிறாருங்க. இதனால் மனைவி கிட்ட பேசி குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். மூணாவது மனுஷன்களை உள்ளார விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை என்பது குடும்ப பிரச்சனை வந்துட்டு இன்னும் பெரியதொரு பிரச்சனையாக மாறிடும். அதனால் யார் யாருக்கு குடும்ப சண்டையோ அவங்க 2 பேரும் வந்துட்டு உங்களுடைய மனசில் உள்ள விஷயத்த நீங்களாக வெளிப்படையாக சொல்லி பிரச்சனையை தீர்த்து கொள்வது என்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. நீதிமன்றத்துடைய கதவை நீங்கள் தட்டாதீங்க. இது நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இருவருக்கும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு சண்டை அப்படின்னு போட்டுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனையை நீங்களே சரி செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிரும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் புதன் பகவான் வந்துட்டு இந்த ஒரு காலகட்டத்தில் 10வது இடத்துல அமரப்போவதால் உங்களுடைய பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமை என்பது நிச்சயமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் 8வது இடத்துல அமர்வதால் பொறாமைக்காரர்கள் வியாபாரத்திற்கு முட்டுக்கட்டை என்பது ஏற்படுத்தி விடுவார்கள். அதையே நீங்கள் வெற்றிகரமாக தாண்டி விடுவீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த ஒரு 7 நாட்களில் 9 மற்றும் 10ஆம் இடத்துல அமரப்போவதால் கலைநயத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்து மற்றவர்களை அசத்துவீங்க. மேலும் சனி பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருப்பதால் எதிலையுமே வெற்றி, எங்கும் வெற்றி என்ப ஒரு வீரமுழக்கம் செய்வீர்கள். மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசியில் இந்த ஒரு 7 நாட்களில் 6வது இடத்துல அமர்வதால் ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக அளவு நாட்டம் என்பது இருக்கும். மேலும் ஆன்மீக யாத்திரையும் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் சென்று வருவீங்க. இதனால் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த ஒரு காலகட்டத்தில் 12ஆம் இடத்துல அமர்வதால் கேட்ட இடத்துல தடை இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் துலாம் ராசியில் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் புதன், அயனசைன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு சொல்லிட்டு கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் கிரக மாற்றங்களானது 7/7/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு தொழில் ஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறாருங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஒரு 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே எந்த ஒரு தடை தாமதங்களும் இருக்காதுங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் பணவரத்து என்பது உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிக அளவில் காணப்படும்.
எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் மன மகிழ்ச்சியோடு நீங்கள் செய்வீங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய சுப செலவுகளும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். மேலும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் என்பது போதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கக்கூடுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் என்பது உருவாகும். மேலும் சரக்குகளை நீங்கள் அனுப்பி வைக்கும்போது கூடுதல் கவனத்தோடு அனுப்பி வைப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணியிடை மாற்றம் என்பது ஏற்பட போகுது. மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இடமாற்றமானது உங்களுக்கு இஷ்டமே இருக்காது. வேறொரு நீங்கள் ஒரு இடத்துல எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு இடமாற்றமானது இன்னொரு இடத்துல கிடச்சிருந்துருக்கும். இதனால் நீங்கள் கொஞ்சம் மனக்கவலையோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. உழைப்பு அதிகமாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே இந்த ஒரு காலகட்டத்தில் குறைய போகுது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான ஒரு மகிழ்ச்சி என்பது கிடைக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. உறவினர் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு சுப செலவு என்பது அதிகரிக்கும். மேலும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறு சிறு வாய்ப்புகள் கூட வீணாக்காமல் பயன்படுத்திக் கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தலைமை அதிகமான ஒரு நம்பிக்கை என்பது கூடும். மேலும் உங்களுடைய விசுவாசத்திற்கு மேலிடம் உங்களுக்கு சரியான ஒரு பதவிகளை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு சிறந்தது ஒரு காலகட்டமாக இவங்களுக்கு இது அமையப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கல்வி பற்றிய ஒரு சிந்தனை என்பது அதிகரிக்கும். திட்டமிட்டபடி பாடங்களை படிப்பதில் நீங்கள் கொஞ்சம் கவனம் என்பது ரொம்ப ரொம்ப செலுத்த வேண்டுங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை இந்த ஒரு காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வர குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது நிலவும், காரியம் என்பது அனுகூலமாக நடக்கும். அதே போல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வர கண்டிப்பாக.